பறவைகள்லாம் வந்து மலர்ந்து மலராட பாதி மலர் போல வளரும் விழி வண்ணமே வந்து விடிந்து விடியாத காலை பொழுதாக விளைந்த கல் நதியில் விளையாடி கொடியில் கலைசி நடந்த இளம் பென்றதே வளர் மலை தோண்டி மதுரை நகர் கண்டு பொழிந்த தமிழ் மந்தமே மலர்ந்து மலராத பாதி மலர் போல வளரும் விழி வண்ணமே வந்து வீடி காலை பொழுதாக விளைந்த கலை எண்ணம் நதியில் விளையாடி பொதியின் கலை சீ நடந்த ஈழம் சென்றவே வள்ள பொதியை மலை தோண்டி கண்டு பொலிந்த தமிழ் மன்றம் நடை கொண்டு சேனை பல வென்று ஆழ பிறந்தாயடா புவிய ஆழ பிறந்தாயடா அத்தை மகளை மனம் கொண்டு இளமை வழி கண்டு வாழ பிறந்தாயடா மகளை மனம் கொண்டு இளமை வழி கண்டு தத்தை மகளை மனம் கொண்டு இளமை வழி கண்டு வாழத்திறந்தாயட தங்க கடியாரும் வைரமணியா தந்து மனம் பேசுவ ஒரு தந்து மனம் பேசுவ மாமன் தங்கை மகளான மங்கை முலச்ச உலகிலை கேசுவ புலியிலை கேசுவ மாமன் தங்கை மகளான மங்கை மாமன் தஞ்சை மகளான மங்கை உனக்காக உலகை விளை தேவ நதியில் விளையாடி கொடியில் தலை சீ நடம் பழ பொதியை மலை தோண்டி மதுரை நகர் கண்டு ஒளிந்த தமிழ் மந்தமே சிவகிரியலை மூடி அருமை மகள் போல வளர்த்த கதை சொல்லவா கனவில் காலம் இடை வந்து கதை சொல்லவா இருத்த கதை சொல்லவா கண்ணின் மணி போல மணியின் நிழல் போல கலந்து பிறந்தோமடா இந்த மண்ணும் கடல்வானம் மறைந்து முடிந்தாலும் மறக்க முடியாதடா புறவை இருக்க முடியாதட